அடிஷியா நிறுவனத்தின் புதிய எக்கோ வேலிமனை பிரிவுகள் விற்பனை துவக்கம். விற்பனை துவக்க விழா சலுகையாக இலவசமாக பத்திரப்பதிவு செய்யப்படுவதாக நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் தெரிவித்துள்ளார். கோவை துடியலூர் அருகே அடிஷியா நிறுவனத்தின் சார்பாக எக்கோ வேலிமனை பிரிவுகள் விற்பனையை நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையை சேர்ந்த அடிஷியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய மனை பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவங்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமடை பகுதியில் எக்கோ வேலி எனும் புதிய மனை பிரிவுகள் விற்பனை திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. சுமார் 149 வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் துவங்கப்பட்டுள்ள எக்கோ வேலி வீட்டுமனை விற்பனையை அடிஷியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எக்கோ வேலி மனை பிரிவு என்பது சுற்றுச்சூழல் சார்ந்த மேம்பாடு மற்றும் பாதுகாப்பை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட மனை பிரிவு என தெரிவித்த அவர், இப்பிரிவில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எக்கோ வேலி துவக்க விழாவை முன்னிட்டு முதல் ஒரு வாரத்திற்கு மனைகள் வாங்குவோருக்கு பத்திரப்பதிவு இலவசமாக செய்து தருவதாக தெரிவித்துள்ளார்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட் அடிஷியாவோட லேண்ட்மார்க்கில். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். அப்படி நினச்சிட்டு இருக்கும் போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான HACA approval, DTCP approval, local panchayat approval, RERA approval எல்லாத்தையும் ஒரு 6 மாதத்தில் வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு 60 டே, ஒரு 6 மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபியூச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்றைக்கி இதுக்கு ரொம்ப நியர்பையாக துடியலூர் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கானமிக்கல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் இருக்குது. நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸுக்கு வந்து நம்ம எப்போவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க, ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இந்த எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்கள். இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான ப்ரைஸிங். 1 வீக் ஆஃபர் போயிட்டுருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா 1 வீக்கில் ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை வந்து மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணணும். ஸோ எல்லோரும் மக்கள்கிட்ட கொண்டு இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக தரணும். ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு, ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நன்றி.